ரொம்ப மகிழ்ச்சி நீங்க கேள்வி கேட்கணும்னா அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சரிங்களா எங்களுடைய இரண்டாம் கட்ட பயணம் வெகு விரைவில் தொடங்கி இருக்கிறது ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம் அது ஒரு பத்து நாளைக்கு வர இருக்கிறது அது எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த தேதியில் வருகிறோம் என்பதை உங்களுக்கு தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறோம் உள்ளம் தேடி இல்லம் நாடி எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்திப்பு கேப்டனுடைய ரதம் கேப்டனுடைய ரதம் வந்து மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து விட்டுருக்காங்க மக்களிடையே மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் வரவேற்பு இருக்கு சோ வெகு விரைவில் திருச்சிக்கும் நாங்க வர இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சு நீங்களும் மக்கள் எல்லாம் நல்ல வரவேற்பு யார் எப்படி சொல்ல முடியும் அவங்க வந்து அவரு வந்து வேற ஒரு ட்ராக்ல அவர் வந்து மக்களை சந்திக்கிறார் எங்களை பொறுத்த வரைக்கும் காலை நேரங்களிலே பூத் கமிட்டி மீட்டிங் நிர்வாகிகள் சந்திப்பு பிஎல் டூ அது மட்டும் கிடையாது தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பூத் கமிட்டி அமைத்து நிர்வாகிகள் சந்திப்பு காலை நேரங்களிலும் மாலையில் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் இலங்கை வாழ் மக்களால் கேப்டனுக்கு தரப்பட்ட அந்த ரதம் மக்களை தேடி இன்னைக்கு தலைவர் வந்திருக்காரு மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு யாத்திரையாக அது அமைந்திருக்கிறது சோ எங்களுடைய பயணம் வேறுங்க அவரோட பயணம் வேறு நான் தான் தெளிவா எல்லா பிரஸ் மீட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே ப்ரெஸ்ஸை சந்திக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான் ஸோ நீங்களும் ஒரே கொஷின் தான் கேட்குறீங்க ஒன்லி தட் வேர்ட் கூட்டணி நான் பல தடவை அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன் இன்றைக்கும் நீங்கள் திருச்சிக்கு வந்திருக்க சொல்கிறேன் கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதில் எந்த கருத்தும் இல்லை அதோடு கூட இந்த ஜான்வரி நைன்த் நாங்கள் வந்து கடலூரில் மாநாடு அறிவிச்சிருக்கோம் அந்த மாநாட்டில் நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கங்க அந்த மாநாட்டில் நாங்கள் யார் கூட்டணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலோட உங்களுக்கு அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம் அது வரைக்கும் எங்களுடைய கட்சி வளர்ச்சியை மட்டுமே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ நைன்த் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இல்லை நான் பல தடவை அதையும் பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்னு பல பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வந்தா நல்லது அதிகாரம் என்பது ஒரே மையத்துல இல்லாம கூட்டணியில இருப்பும் அனைவருக்கும் அது பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும் அதுல மாற்று கருத்து இல்லை எனவே நாங்கள் வரவேற்கிறோம் அது நடந்தாதானே தெரியும் இது வரைக்கும் இருக்கான்றதே பாக்கலையே தமிழ்நாட்டுல வரும்போது அது செயல்படுத்தும் போது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கருத்து எப்படி சொல்றது அதனால வந்து மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் தேமுதிகாவை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் இருந்து எல்லாருமே எங்களோட நட்போடு பாசத்தோடு பழகக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து கட்சியும் ஆனா அந்த கூட்டணின்ற வேர்டுக்குள்ள நாங்க இன்னும் போல நாங்க வந்து மறுபடியும் சொல்றேன் ஜனவரி ஒன்பது தான் அதுக்கான விடைக்கிறோமும் கேப்டன் வந்துங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் தான் மக்கள் தலைவர் என்றதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதனால நிச்சயமாக கேப்டன் அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாம யாருமே பேச முடியாது அதனால இன்னைக்கு வருபவர்கள் கேப்டனை பத்தி பேசுறாங்க அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுறாங்க அவரோட மனித நேயத்தை பத்தி பேசுறாங்க நிறைய விஷயம் இருக்கு அதனால கேப்டனை பற்றி பேசாம யாரும் இருக்க முடியாது மக்களும் சரி கட்சியினரும் சரி யாரா இருந்தாலும் அந்த வகையில் அவங்க சொல்றாங்க அது சந்தோஷம் கேப்டனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்து அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்கள் வந்து அனைத்து மாவட்ட செயலாளரோட தொடர்பில் இருந்தோம் ஸோ விஜய்ல நம்ம பார்த்தோம் அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்கக்கூடாது பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாங்கில் எல்லோரும் ஜம்ப் பண்ணி உள்ளே வரதை நம்ம பார்த்தோம் ஸோ சுற்றி இருக்கிற பவுன்சஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறதில்ல வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறதில்ல ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலையுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம்

அவங்கவுங்க கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க அது யார் தடுக்கிறது ஏன் என்றால் மட்டும் மாற்றம் தான் இப்ப கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள் அதனால தேமுதிக ஒரு நியாயமான கட்சி இது மக்கள் கட்சி சரிங்களா அதனால வந்து இவங்க நாங்க ஒரு பேனர் கொடி வச்சா அதனால யாருக்கு எந்த அசப்பா இதுவும் நடக்க இல்லை ஏன் இல்லை தான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்புறம் எடுத்துட போறாங்க அவங்களே அது வைக்க விடாம எதுக்கு தடுக்கிறீங்க அதுதான் எங்களுக்கே புரியல இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க இல்லை வைக்கலையா வைக்காதீங்க ஏதோ ஒரு டிசிஷன் கவர்மெண்ட் டேக்

அது மற்றவங்க ஏன் சொல்லலை ஏன் அது போய் அவரை பார்க்கலன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் கேப்டனும் ரஜினி சார் அவர்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு அதனால அந்த ஐம்பது ஆண்டு காலம் ஒரு திரையுலகில் அவர் அதுவும் ஒரு ஹீரோவாக இப்போ அவருக்கு நான் ரிலீஸ் ஆன கூலி வரைக்கும் சொல்கிறேன் பெரிய ஹிட் இது எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம் அது நடந்திருக்கிறது அதனால அவரை வாழ்த்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை ஸோ அது அவங்கவுங்க தான் செய்யணும் அவங்க தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாடு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க அது கொடுத்து தான் ஆட்சிக்கே வந்தாங்க அதுல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேறி அப்படின்றது தான் மக்கள் கேள்வியா இருக்கு இன்னைக்கு அதனால இன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் முடிய போகுது இப்ப அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துகிறாங்களா இது புது புது திட்டமா அப்படிங்கறத பார்க்க வேண்டியிருக்கு ஆனா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் வெறும் வாக்கு அரசியல் மட்டும் பண்ணதுனால மக்கள் மனசுல போய் இடம் பிடிக்க முடியாது அதனால உண்மையில் மக்களுக்கும் நாட்டுக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் போதை இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டபிள்யூ டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்